டிசம்பர் மூன்று செவ்வாய்க்கிழமை. வாக்குத்தத்தங்கள் நிறைவேற காத்திருங்கள். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூன்று. நீங்கள் கர்த்தருக்கு காத்திருப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தங்களையெல்லாம் நிறைவேற்றுவார். அவர் மனதுருக்கத்தின் தேவனாயிருக்கிறபடியால் அவருடைய கிருபையும் இரக்கமும் நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடி காக்கின்றன. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருகப் பண்ணுவேன் என்று அப்ரஹாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினார். அப்படியே பொறுமையாய் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் காத்திருந்து ஆசீர்வாதமான ஈசாக்கை ஆபிரகாம் பெற்றுக்கொண்டார். எபிரேயர் ஆறு பதிமூன்று முதல் பதினைந்து வரை. நோவா ஏறக்குறைய நூற்றி இருபது ஆண்டுகள் ஜல பிரளயத்தை குறித்து பிரசங்கம் பண்ணி பேழையை உண்டாக்கின போதிலும் காலம் தாமதமாகிறதே என்று சோர்ந்து போகவில்லை. ஏற்ற காலத்தில் பேழைக்குள் பிரவேசித்து ஜலப்பிரளயத்தினால் அழியாதபடி அவரும் அவரது குடும்பமும் தப்பினார்கள் அல்லவா? பாலும் தேனும் ஓடுகிற கானானை சுதந்திரிக்க இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது ஆண்டுகள் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டியதாயிற்று. அவசரப்பட்டவர்கள் அழிந்து போனார்கள். ஆனால் யோசுவாவும் காலேபும் பொறுமையுடன் காத்திருந்தபடியால் பாலும் தேனும் ஓடுகிற கானானை சுதந்திரித்துக் கொண்டார்கள். மேசியாவாக வரப்போகிறவரை கர்த்தர் ஏதேன் தோட்டத்திலே வாக்கு பண்ணின போதிலும் அவரை பெற்றுக்கொள்ள நான்காயிரம் ஆண்டுகள் மனுக்குலம் காத்திருக்க வேண்டியதாயிருந்தது. ஸ்திரீயின் வித்தானவர் வந்தபோது சத்துருவின் தலையை நசுக்கி நமக்கு விடுதலையை கொடுத்தாரே. பரிசுத்த ஆவியை சீஷர்களுக்கு அன்றைக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினார். சீஷர்கள் ஆவலோடு காத்திருந்து மேல் வீட்டறையிலே ஜெபித்தார்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியின் அளவற்ற வல்லமையையும் அபிஷேகத்தையும் பெற்றுக் கொண்டார்கள். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. இரண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ரோமர் நான்கு இருபத்தி ஒன்று. ஆகவே பொறுமையுடன் காத்திருங்கள். இங்கிலாந்து தேசத்தில் ஒரு பெரிய இராணுவ தளபதி யுத்தத்திற்கான ஆலோசனைகளை கேட்பதற்காக கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்தார். காலையில் நான்கு மணிக்கு தன்னுடைய கடமைகளை செய்ய வேண்டுமென்றால் இரண்டு மணிக்கெல்லாம் எழுந்து அவர் கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து விடுவார். கர்த்தருக்கு காத்திருக்காமல் அவருடைய ஆலோசனையை பெறாமல் அவர் ஓர் இடமும் செல்வதில்லை. இதனால் அவருடைய காரியமெல்லாம் ஜெயமாயிருந்தது. தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்கிற நேரங்கள் ஒருபோதும் வீணாகாது. அது உங்களுடைய ஆத்துமாவை பலன் கொண்டு உள்ளத்தில் தைரியத்தையும் தேவ வல்லமையையும் சத்துவத்தையும் கொண்டு வருகிற நேரமாகும். நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. என் தேவனே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். சங்கீதம் இருபத்தி ஐந்து இரண்டு.